என்று
அரிய தவோன் செய்து வாரா.
செய்து வாரா.
நல்ல அரணை என்று
ஏ அரணை
அரணை என்று what what
அப்படியே சிவனை நல்ல சிவனை என்று, ஏ சிவனை என்று சிறிய சிறிய தவோன் செய்து வாரா.
சிவனை என்று சிவனை என்று செய்து வாரா. சிவனை என்று
அரணை என்று
செய்து வாரோ.
அப்படியே 12 வருட காலம், 12 வருட காலம் ஆண்டவன் சிவபெருமானை காணாமல்
பரோடகாலோ
ஆமையா.
நாகராஜனும் நாகக்கன்னியும் அரிய பெரிய தவங்களை இருந்து
சரி.
எப்படி
தவத்தினுடைய மகிமையால கொண்டவனும் தேவியுமாக ஆண்டவன் சிவபெருமானை நினைத்து தவம் இருக்க இவர்கள் செய்யும் தவமானது ஆதி கைலாச வாசலை ஆட்டி அசைய கண்டார்.
ஆமா. ஆமையா. சரி சரி.
ஆட்டி அசைய கண்டு ஆகா, 12 வருடமா தவம் இருந்து வருகிறார்களே, இவர்களுக்கு பிள்ளை வரம் கொடுக்க வேணும் என்று பார்வதிதேவி சொல்ல பகவான் பார்த்தார்.
என்னையா? ஆமா. சரி. ஆமா.
ஏய் பார்வதி, இவருக்கு பிள்ளை வரம் கொடுக்க உன்னால முடியாது, என்னால முடியாது, படைக்கும் பிரம்மனாலையும் முடியாது,
ஏய் what
முடியாது.
கரை கண்ணனாலையும் முடியாது, அதனாலே பிள்ளை வரம் கொடுக்க முடியாது என்று சொல்ல, ஆண்டவா பரமேஸ்வரா,
ஆமையா. சரி. என்ன என்ன
ஏய்
பிள்ளை வரம் கொடுக்க முடியுமா முடியாதா?
முடியுமா முடியாதா?
இல்லை நான் கொடுக்கட்டுமா?
ஆமா.
பார்வதி, ஒரு பெண்ணுக்கு பெண்ணே பிள்ளை வரம் கொடுத்தையானா பேரு இடைஞ்சல்கள் வந்து சேரும்,
என்ன என்ன? ஆனால் அப்படி.
எப்படி
மதள வரம் கொடுத்தையானா மகா மோசம் வந்து சேரும்.
ஆனால் சேரும்.
பரமேஸ்வரா, என்ன இடைஞ்சல் என்ன இன்னல்கள் வந்தாலும் பரவாயில்லை, அவ என்னை போல் ஒரு பெண் அல்லவா, நீங்க பெண்ணுக்கு மனமிறங்கி பிள்ளை வரம் கொடுக்க வேண்டும், மங்கைக்கு மனமிறங்கி மதள வரம் கொடுக்க வேணும் என்று சொல்ல, பார்வதே பிள்ளை வரம் கொடுக்க வேணுமே ஆனா எவ்வளவு சொல்லி கேளாமல் இவருக்கு பிள்ளை வரம் கொடுக்க சொல்லுகிறாயே, அதனாலே பேர் இடைஞ்சல் வந்தாலும் பரவாயில்லை, மதள வரம் கொடுத்தே ஆக வேணும் என்று சொல்வதனாலே உனக்கு நான் சாபங்களை கொடுக்குகிறேன்.
என்ன? ஆமா. ஆமையா. வேண்டும். ஆமையா. என்ன? ஆனால் சரி. என்ன? சரி. எப்படி எப்படி விடுகிறார்?
பிள்ளை இல்லா இருவர்களுக்கும் நீயே போய் பிள்ளையாக பிறக்க வேணும் போ அப்படின்னு பகவான்.
எப்படி
ஆமையா.
பார்த்தாள் பார்வதி, பரமேஸ்வரா, பிள்ளை இல்லா இவர்களோ சர்ப்ப சொருவத்தில் இருக்கிறார்களே, இவர்களுக்கு எங்களாலே பிள்ளை இல்லா இவர்களுக்கு பிள்ளையாக நான் போய் பிறக்க முடியுமா?
என்ன? ஈஸ்வரா, இருக்கிறார்களே, முடியுமா?
அப்படி பாம்பின் வயத்திலே நான் போய் பிறந்தேனே ஆனா ஊர் உலகம் தாங்குமா?
ஆனால் தாங்காது.
தாங்காதல்லவா?
அமையா.
அதனாலே பரமேஸ்வரா, இவருக்கு நான் எப்படி பிள்ளை வரம் கொடுப்பேன் என்று சொல்ல, ஏ பார்வதி, எவ்வளவு சொல்லி கேளாமல் குழந்தை வரம் கொடுத்ததுனா கொடுக்க போறேன் என்று பிடிவாதம் கொண்டதுனாலே உனக்கு நான் இன்னும் சாபம் கொடுக்குகிறேன்.
என்ன என்னையா என்று சொல்ல, என்னையா? ஆமா. சரி.
எப்படி தெரியுமா?
எப்படி?
மாறி மாறி நீ பிறந்த மண்டலத்தை ஆழ்வாயம்மா, அம்மா காளியாக நீ பிறந்து கலி உலகை ஆழ்வாயம்மா.
தை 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 தக்கதா தை தை தை
அம்மா சந்தன மாரியா நீ பிறந்து சந்தோஷமா ஆழ்வாயம்மா.
தை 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 தை
அம்மா முப்பூடாதியா நீ பிறந்து மூவுலகை ஆழ்வாயம்மா.
தை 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 தை.
சத்தி முத்தாரம்மளா நீ பிறந்து நீ பிறந்து அகிலத்தையே ஆழ்வாயம்மா.
நீ விரந்து நீ விரந்து ஏ ஆழ்வாயம்மா.
நீ
நீ விரந்து நீ விரந்து
என்று ஆண்டவன் சிவபெருமான் பார்த்தார். பார்வதி, பிள்ளையில்லா இருவர்களுக்கும் பிள்ளையாகவே பிறந்து பேர் உலகத்தை ஆள வேண்டும்.
அப்படி
முத்தாரம்மனாகவே பிறந்து உலகை ஆள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவன் பகவான் வாக்கு சொல்லி வரங்களை கொடுத்தார்.
அமையா சொல்லி கொடுத்தார்.
பார்வதிதேவி பார்த்தார்.
என்ன என்னய்யா?
பரமேஸ்வரா, நான் போய் பிள்ளையாக பிறந்தேனே ஆனால் இடர்பாவம் அமர்வது யாரு?
ஆமா,
பணிவிடைகள் எல்லாம் நடத்துவது யாரு?
யாரு?
பார்வதி, நீ பிள்ளையாக பிறக்க வேண்டாம்.
என்ன வேண்டும்?
உன்னுடைய அம்சத்திலே தேவா அமிர்தங்களை வரவழைத்து நாகராஜ நாகக்கன்னியிடத்திலே கொடுக்க வேண்டும் என்று சொல்ல நாகராஜன் நாகக்கண்ணி அழைத்தாள் பார்வதிதேவி.
ஆமா, சரி சொல்ல சரி,
அவளுடைய அம்சத்திலே 1008 சொரூபத்திலே அற சொரூபங்களை அகப்பட்டு 64 கலையிலே இரு கலையை மனமதிலே எண்ணி, அடே நாகராஜா, ஏ நாகக்கண்ணி, என்னுடைய அம்சத்திலே தேவா அமிர்தம் தீர்த்தம் தந்திருக்கிறேன்.
ஆமா, சரி, ஆமா, என்ன என்ன நாகக்கண்ணி, அம்மா, சரி, போய்
இதை கொண்டுட்டு போய் நீங்கள் ஆண்டவன் சக்தி உமையவள் பார்வதியினுடைய மகிமையால அமிர்தத்தை உண்டீரானா இந்த அமிர்தத்தினுடைய மகிமையால நீங்கள் 8 முட்டைகளாகவே ஈன்றடிப்பீர்கள்.
அம்மையா, ஆனால் மகிமையால, சரி,
8 முட்டையிலும் வந்து அம்மா ஏ நாகராஜா ஏ நாகக்கண்ணி, 8 நல்ல முட்டையிலும் 8
ஆமா, நாகக்கண்ணி
முட்டையிலோ
மதலை வந்து பிறப்பாரம்மா என்று பார்வதியா சொன்ன போது, என்னை சொன்ன போது ஏ நாகக்கண்ணி அது செய்தார்.
பிறப்பாரமோ சொன்ன போது போதே செய்வார் ஏது செய்வார்
சொன்ன போதே சொன்ன போதே
சொன்ன போதே
அப்படியே சொன்ன போது நாகக்கண்ணி அது செய்த
சொன்ன போதே சொல்வா
அப்படியே முக்காலும் சுற்றி வந்து என்னை மூடி வணங்கி நமஸ்கரித்து அங்க 4 வேளை சுற்றி வந்து நாதன் சிவனாரை அடிதொழுது அங்க தீர்த்த மத வாங்கி கொண்டு ஈசனோட மகிமையாலே அங்க தீர்த்த மத உண்ணும் போது தீர்த்தத்தோட மகிமையாலே 8 முட்டைகளா இன்றெடுத்தா.
வந்து கரித்து வந்து லோலதே ஏ
8 நல்ல முட்டைகளை அவ என்ன வீதம் காட்டுவாரா? அங்க நாகக்கண்ணி அடைகாக்க, என்ன நாகக்கண்ணி அடைகாக்க, அங்க நாகக்கண்ணி இறைதே அடே போட் அடே
நாகக்கண்ணே
அங்க நாகக்கண்ணே
நாகராஜே
ஏ நாளான நாளையில அங்க நல்லதொரு கிழமையில ஏ மத்தியான மதியம் போலே அங்க மதிய உச்சி வேளையில அங்க 8 நல்ல முட்டைகளை அங்க நாகக்கண்ணி அடகாக்க நாகக்கண்ணி அடைகாக்க ஏ நாகராஜ இறை தேடு
இலே இலே போலே வேலையிலே ஹலோ காக்கே எறை தேடே
நாகக்கண்ணி அடகாக்க அங்க நாகராஜ இறை
நாகக்கண்ணே டிகி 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 டிகி
நாளான நாளையிலே நல்லதொரு கிழமையிலே இந்த ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு இங்க மணி எத்தனை இப்போ?
அம்மா சரி, எத்தனைம்மா மணி?
விடிய காலம் மணி எத்தனையா?
அம்மா மணி 10.
சாப்பிட்ட சாப்பாடே மறந்துடுவோம் போலுக்க, மணி தெரியலைங்க.
எம்மா எனக்கு அம்மா கோயிலுக்கு வந்தவொடனே அகிலமே மறந்து போச்சு.
ஓ, அம்மா கோயிலுக்கு வந்தோடனே அகிலத்தையே மறந்துட்டியா?
ஆமா ஆமா ஐயா, என்ன
பரவாயில்ல, அதெல்லாம் இல்லை. நீ மத்தியானம் சாப்பிட்டது இப்போ, அதாவது காலையில் சாப்பிட்டது இப்போ என்ன சாப்பாடுன்னு கேட்டாலே சொல்ல மாட்டேன், மறந்து போவ.
மறந்துடுவேன்.
இதில் மணியை கேட்டால் உங்ககிட்ட எப்படி இருக்கும்?
ஆமா, நேத்தே மணி.
நேத்தே மணி.
ஆமா, நேத்து 11:50.
நேற்று எத்தனை மணி? நேற்று 11:50.
ஆமா, 10 10 10
இன்னைக்கு மணி எத்தனை தெரியுமா? 10 10 25 20 ஆக போகுது.
20 ஆகுதா?
ஆமாம் ஆமாம்.
சரி, என்ன
அதனாலே நாளான நாளையிலே நல்லதொரு கிழமையிலே நாகக்கண்ணி அடகாக்க நாகராஜன் இறை தேட 8 கலசத்திலோ 8 முட்டையிலோ யார் யாரெல்லாம் வந்து அவதாரம் எடுக்க போகிறாள் தெரியுமா சுவாமி?
என்னையா இறை தேட? ஆமா, யாரெல்லாம்
நாளான நல்ல நாளையில
நாளையில
ஏ நாளையில அங்கே நல்லதொரு
நாளையில கிழமையில
நாளையில அடே நாளான நாளையில
நாளையில
ஏ நல்லதொரு கிழமையில
கிழமையில
ஏ 8 நல்ல முட்டைகளை ஏ நாகக்கண்ணே அடைகாக்க
முட்டைகளை அடையாக்க
நாகராஜன் வந்து இறை தேட
இறை தேட
அந்த 8 நல்ல முட்டையிலுவான் ஏ யாரு வந்து அம்மா பிறக்க போறா?
முட்டையிலோ பிறக்க போறா
ஏ காளி அம்மா சத்திய மாரியம்மா அம்மா முத்தாரம்மா முப்போடாதி
மாரியம்மா முப்போடாதே
வடக்குத்தியா சந்தன மாறி ஏ எல்லாத்துக்கும் பெரியவளாம் ஏ சத்தி கொண்ட அம்மா முத்தாரம்மா ஏ முத்தாரம்மா வந்து பிறக்க போறா, அம்மா பிறக்க போறா.
சந்தன மாறி பெரியவாளா பிறக்க போறா, பிறக்க போறா,
ஏ போடுங்கம்மா நீங்க ஒரு உலவ
ஒரு கோலவே
அம்மா பிறக்க போறா.
பிறக்க போறா,
அம்மா முத்தாரம்மா வந்து பிறக்க போறா.
பிறக்க போறா,
ஏ போடுங்கம்மா நீங்க ஒரு உலவ.
ஒரு கோலவே நாளான நாளையில எட்டு நல்ல முட்டையிலும் ஒன்றை ஒன்று உரசப்பட்டு சூரியனால் வெப்பப்பட்டு முட்டையாது வெடிக்குதையா.
சாமி நாளான நாளையில ஏ 8 நல்ல முட்டையிலும் ஏ ஒன்றர் ஒன்று உரசப்பட்டு ஏ சூரியனார் வெப்பம்பட்டு 8 முட்டையது வெடிக்குதையா. ஏ 8 நல்ல முட்டையிலும் முதலாவது முட்டையில சத்தி முத்தாரம்மா தான் பிறந்தாள்.
எட்டு நல்ல முட்டை முட்டையில முத்தாரமாதான்
ஏ இரண்டாவது முட்டையில ஓடியா ஏ ஈஸ்வரியா தான் பிறக்கா. ஏ மூணாவது முட்டையில ஏ முப்புடாதி தான் பிறக்கா.
மூணாவது முட்டை முப்போடாதி தான் பிறக்கா.
அம்மா நாலாவது முட்டையில ஏ நாகம்மா தான் பிறக்கா.
நாலாவது முட்டையில நாகமா தான் பிறக்கா.
என்ன அஞ்சாவது முட்டையில ஏ அழகு நாச்சி தான் பிறக்கா.
அஞ்சாவது முட்டையில அழகு நாச்சி தான் பிறக்கா.
ஏ ஆறாவது முட்டையில அங்காள ஈஸ்வரியா தான் பிறக்கா.
ஆறாவது முட்டையில ஈஸ்வரியா தான் பிறக்கா.
ஏ ஏழாவது முட்டையில அம்மா சந்தனமாரி தான் பிறக்கா.
ஏழாவது முட்டையில சந்தனமாரி தான் பிறக்கா.
ஏ எட்டாவது முட்டையில அவ அட்டகாளி தான் பிறக்கா.
எட்டாவது முட்டையில அட்டகாளி தான் பிறக்கா.
ஏ பிறந்த 8 பிள்ளைகளும் ஏ சக்தி கொண்ட முத்தாரம்மா ஏ விளையாடி வாராள.
பிறந்த எட்டு பிள்ளைகளும் தீ கொண்ட முத்தாரம்மா விளையாடி வாராள.
அம்மா கட்ட பேச்சு நெட்ட பேச்சு ஏ காட்டுவன பேச்சியோடு ஏ ஆண்டவன் தான் சுடலையோடு ஏ சப்பானி மாடனோடு ஏ 21 தாவாதைகள் என்ன 61 பந்திகளும் சத்தி முத்தாரம்மா வாசலில ஏ அம்பிகையே முத்தாரம்மா அவ ஆதாளி போ.
நட்ட பேச்சு நட்ட பேச்சு பேச்சு ஆண்டவன் தான் சுடலையோ பாணி மாடனோடு 21 தேவாதைகள் 61 பந்திகளும் முத்தாரம்மா வாசலில அம்பிகையே முத்தாரம் ஆகாளி போட்டுவாரா.
ஏ வீரப்பெல்லாம் விரிசடையா உனக்கு வெற்றி கொண்ட திருமுகம்மா.
வெற்றி கொண்ட திருமுகமா புரட்டாசி மாசத்தில கொலாச நாயகியா
ஏ புரட்டாசி மாசத்தில ஏ கொலசா நாயகியா நீ தசரா நாயகியா ஏ கடற்கர தேவியவா அவ அப்போ சடையோடு ஆங்கார சர்வத்தோடு ஏ ஆதாளி போடுதாள.
நாயகியா கற்கர தேவியவா அப்போ ஆங்கார சொருவத்தோ
ஏ வட்டக்க விழுந்த சட உனக்கு வடகடலும் நீராட ஓடியா.
வடகடலோ நீராட தெற்கே விழுந்த
ஏ தெற்கே விழுந்த சட உனக்கு தென்கடலும் நீராட உனக்கு மேலு பக்கம் விழுந்த சட ஆத்தா மேல்கடலும் நீராட உனக்கு கீழே பக்கம் விழுந்த சட ஏய் கீழ்கடலும் நீராட ஏ தாயான முத்தாரம்மா அவ கொட்டு நல்ல முழக்கத்தோடு அம்மா கொலோ போட்டு வாராள.
வடகடலோ நீராட மேலு கோப்பம் விழுந்த சட மேல்கடலோ நீராட மேல பக்கம் விழுந்த சட கீழ்கடலோ நீராட தாயான முத்தாரம்மா நல்ல முழக்கத்தோடு கொலை ஓட்டு வாராள்.
ஏ முத்தாரம்மா வாராள் என்று ஏ போடுங்கம்மா ஒரு கொலவ, உங்க பொன்னான மணிக்கொலவ.
முத்தாரம்மா வாராள் என்று ஓடுங்கம்மா ஒரு கொலவை, பொன்னான மணி கொலவை, கட்டா பேச்சு நட்டா பேச்சு காட்டுவான பேச்சியவா, சாலைக்காரி கோலக்காரி பொல்லாத பேச்சியம்மா விளையாடி வாராளே.
ஏ கட்ட பேச்சு நெட்ட பேச்சு அவ காட்டுவான பேச்சியவா. ஏ சாலக்காரி கோலக்காரி ஏ பொல்லாத பேச்சியம்மா அம்மா விளையாடி வாராள. ஏ சத்தி கொண்ட முத்தாரம்மா உனக்கு அஞ்சு சடை கொஞ்சி வர, உனக்கு அழகு சடை பருகி வர.
தீ கொண்ட முத்தாரம்மா கொஞ்சி வர சட பெருகி வர தடகொழுங்க முடிகொழுங்க சந்தானத்தால் வேர்த்தொழுக தான் ஒழுக பெண ஒழுக வாது தான் ஒழுக வாராளே வாராளே தாரமா வாராளே.
ஏ சடகுலுங்க முடிகுலுங்க உனக்கு சந்தனத்தால் வேத்தொழுக, உனக்கு சாந்தொழுக பெண ஒழுக. ஏ சவ்வாது தான் ஒழுக. ஏ வாராளே வாராளே ஏ முத்தாரம்மா வாராள. அவ மஞ்ச நீர சேலக்காரி ஏ மாயனோட தங்கையவா அவ குங்குமுக பொட்டழகி.
நிற சேலக்காரி மாயனோட தங்கையவா குங்க குக பொட்டாழகு கோபாலன் தங்கையவா
ஏ கோபாலன் தங்கையவா அவ விரித்த சடையோடு ஏ கருங்காலி செங்காலி ஏ பொல்லாத காளியவா.
சட்டையோடு காளி செங்காளி பொல்லாத காளியவா நீல நல்ல காளியவா பச்சை காளி வாராளே பவள காளி வாராளே சுத்தி கொண்ட காளியம்மா தாயான முத்தாரம்மா இல்ல இல்ல பேர்களுக்கு உள்ள வர்ற குத்தப்பாள முதல்ல இல்ல பேர்களுக்கு முதல்ல வர்ற குத்தப்பாள நம்பி வந்த பேர்களுக்கு நல்லா வர்ற குத்தப்பாள வாக்கு சொன்னா தப்பாது வரங்கொடுத்தா பொய்யாது ஊரெல்லாம் உந்தன் பேரு உலகமெல்லாம் உன் போகலாம் நாடெல்லாம் உந்தன் பேரு நகரமெல்லாம் உன் போகலாம் என்ன போல சாமி
ஏ நீல நல்ல காளியவா. ஏ பச்சை காளி வாராள. ஏ பவள காளி வாராள. ஏ சத்தி கொண்ட காளியம்மா ஏ தாயான முத்தாரம்மா அவ புள்ள இல்ல பேர்களுக்கு அம்மா புள்ள வரம் கொடுப்பாளாம். அவ மதள இல்ல பேர்களுக்கு ஆத்தா மதள வரம் கொடுப்பாளாம். அவ நம்பி வந்த பேர்களுக்கு சக்தி நல்ல வரம் கொடுப்பாளாம். அவ வாக்கு சொன்னா தப்பாது, ஏ வரம் கொடுத்தா பொய்யாது. ஆத்தா ஊரெல்லாம் ஒந்தன் பேரு, இந்த உலகமெல்லாம் ஒன்புகழாம். ஏ நாடெல்லாம் ஒந்தன் பேரு, ஏ நகரமெல்லாம் ஒன்புகழாம். நான் ஒன்ன போல சாமியத்தான் இந்த உலகத்தில பார்க்கலையே. ஏ மணி விளக்கில் பிறந்த புள்ள ஏ மாயாண்டி சுடல ஐயா ஏ சுடரொலியில் பிறந்தவரே ஏ ஐயாவான சுடல ஐயா ஏ முண்டமாக பிறந்த புள்ள ஏ முண்டஞ்சுடல மாயாண்டி ஏ தொப்பையில பிறந்த புள்ள ஏ செல்ல புள்ள karuppasamy அம்மா Sita Devi வளர்த்த புள்ள ஹரி ராமனுக்கு திருமகந்தான் உனக்கு கோட்டைக்கெல்லாம் காவல்கார ஏய் காவக்கார கருப்பசுவாமி ஏ கச்சே வரைஞ்சு கட்டு ஏ கருத்த கச்ச சுங்கல் போட்டு ஐயா விளையாடி வாரார.
மணி விளக்குல பிறந்த மாயாண்டி சுடல ஐயா சுடலொலியில் பிறந்தவர்கள் ஐயாவான சுடல ஐயா உண்டாவாக பிறந்த பிள்ளை சுடல மாயாண்டி துப்பாயில பிறந்த பிள்ளை உள்ள karuppasamy சீதாதேவி வளர்த்த பிள்ளை ராமனுக்கு திருமகன் தான் கோட்டைகள்லாம் காவக்காரன் காவக்கார கருப்பசுவாமி கச்சா வரைஞ்சி கட்டி கருத்த கச்சா சுங்கல் போட்டு விளையாடி வாராரு.
உனக்கு ஆன பந்த ஒரு கையில ஏ ஐயாவான கருப்பனுக்கு உனக்கு அழுக்கு தடி கிழுக்கு தடியா ஏ அழகுக்கு ஒரு பொந்தந்தடி ஏ விளையாட பிறந்தவரே ஏ ஆறாரே வாரார ஏ செல்ல புள்ள லவக்கருப்பா, ஏ மாயாண்டி சுடலையோடு எங்க முத்தாரம்மா வாசலில ஏ ஆடுதையா தேவதைகள்.
ஆனபந்தம் ஒரு கையில ஐயாவான கருப்பனுக்கு தடி கிழுக்கு தடி அழகுக்கு ஒரு முண்டாந்தாடி விளையாட பிறந்தவரே வாராரே வாராரே. செல்லா புள்ளால் அவகருப்பா மாயாண்டி சுடலையோடு முத்தாரம்மா வாசலில ஆடுதையா தேவாதை
ஏ சத்தி கொண்ட முத்தாரம்மா, ஏ வாராள வாராள அம்மா கொட்டு நல்ல முழக்கத்தோடு தாய் கொலோ போட்டு வாராள.
சக்தி கொண்ட முத்தாரம்மா வாராளே வாராளே. கொட்டு நல்ல முழக்கத்தோடு குலவ ஓட்டு வாராளே.
ஏ கொலவைக்குன்னு பிறந்த மகா அம்மா கூப்பிட்டது ஓடி வாரா.
குலவைகின்னு பிறந்த மகா கூப்பிட்டது ஓடி வாரா.
ஏ முத்தாரம்மா வாராள் என்று எம்மா போடுங்கம்மா ஒரு கொலவை.
முத்தாரம்மா வாராள் போடுங்கம்மா ஒரு கொலவை.
ஏ மஞ்ச நீர சேலக்காரி, அவ மாயனோட தங்கையவா, அவ குங்குமுக பொட்டழகி.
மஞ்சள் நிற சேலக்காரி மாயனோட தங்கையம்மா குங்குமுக பொட்டழகி கோபாலன் தங்கையம்மா விளையாட பிறந்தவளே விளையாடி வாராளே.
ஏ கோபாலன் தங்கையவா, ஏ விளையாட பிறந்தவளே அம்மா விளையாடி வாராள. அவ கடலில நீராடி ஏ சம்ஹாரம் தான் முடித்து ஏ விளையாட வந்தவளாம்.
கடலில நீராடி ஆழமா முடித்து விளையாட வந்தவளாம் உதிர காளியாக அம்பிகைய முத்தாரம்மா கருங்காலி செங்காளி நீல நல்ல காளியாக விளையாடி வாராளே.
அவ உதிர காளியாக ஏ அம்பிகையே முத்தாரம்மா, அவ கருங்காலி செங்காளி ஏ நீல நல்ல காளியாக அவ விளையாடி வாராள. ஏ 1008 சொருவக்காரி ஏ அம்பிகையே முத்தாரம்மா அவ விளையாடி வாராள.
1008 சொருவக்காரி அம்பிகைய முத்தாரம்மா விளையாடி வாராளே.
ஏ ஓங்காரி ரூங்காரே, ஏ ஓங்காரி ரூகாரே, ஏ சக்தி கொண்ட முத்தாரம்மா, ஏ அம்பிகையே முப்பூடாதி அம்மா மூன்று முகம் கொண்டவளாம், சக்தி முப்புறத்தை ஆண்டவளாம்.
ஓங்காரி பூங்காரி ஓங்காரி பூங்காரி சக்தி கொண்ட முத்தாரம்மா அம்பிகையே முப்போடாதே. மூன்று முகம் கொண்டவாளா முப்புறத்தை ஆண்டவாளா போடாதே உச்சி மகாளி முத்தாரம்மா மாரியம்மா ஈராத்து காரியவா ஏ இருக்கங்குடி மாரியம்மா.
ஏ முப்புடாதி உச்சி மகாளி எங்க முத்தாரம்மா மாரியம்மா, ஏ ஈராத்து காரியவா சக்தி இருக்கங்கூடி மாரியம்மா, உனக்கு 5 சடை கொஞ்சி வர, ஏ அழகு சடை பருகி வர, உனக்கு சடகுலுங்க முடிகுலுங்க அம்மா சந்தனத்தால் வேத்தொழுக, உனக்கு சாந்தொழுக பெண ஒழுக, ஏ சவ்வாது தான் ஒழுக, ஏ அட்டகாளி 8 பேரும் அவ கொலை செய்மா நகரத்தில் ஏ ஆங்கார சருவத்தோடு ஏ ஆதாளி போட்டுவாரா.
ஏ அஞ்சு சடை கொஞ்சி வர அழகு சடை பெருகி வர சடை ஒழுங்க முடி ஒழுங்க சந்தானதான் வேத்தொழுக சாந்தொழுக பென ஒழுக சவாது தான் ஒழுக. ஏ அட்டகாளி 8 பேரும் கொலசைமா நகரத்தில ஆங்கார சொருவத்தோடு ஆகாளி ஓட்டுவாரா.
ஏ அக்கினி சட்டிக்காரி உனக்கு தீச்சட்டியா பூச்சட்டியா, ஏ பொன் பிரம்பு கையில் எடுப்பா, ஏ உற்றகூறி சொல்லுவாளாம், உனக்கு வேப்புலையா கப்பறையா ஆத்தா கையில் எடுத்து வாராள.
அக்கேனி சட்டிக்காரி சட்டியா பூச்சட்டியா ரொம்ப கையில் எடுத்தா ஒரு சொல்லுவாளா. வேப்பல எங்க பாறையா ஏ கையில் எடுத்து வாரா.
ஏ வேப்பல காரியவா அம்மா விளையாடி வாராள.
வேப்பல காரியாவா விளையாடி வாராளே.
ஏ மஞ்சேன முகமழகி அவ மக்களைத்தான் பார்ப்பதற்கு ஏ மகிமை உள்ள முத்தாரம்மா அவ கோயிலை விட்டு ஓடி வாரா.
மஞ்சேனு முகமழகே மஞ்சாலத்தான் காப்பதற்கு மகிமையுள்ள முத்தாரம்மா விட்டு ஓடி வாரா.
ஏ கோயிலுக்குள் இருப்பவளா ஏ சத்தியான முத்தாரம்மா, நான் குழந்தை நானும் பாடுறேன உன் காதுலையும் கேட்கலையோ, ஏ கூப்பிட்டது ஓடி வாரா.
கோயிலுக்குள்ள இருப்பவாளா தீயான முத்தாரம்மா உண்மையான பாடுறா காதிலையும் கேட்கலையோ கூப்பிட்டது ஓடி வாரா.
ஏ சத்தியான முத்தாரம்மா, ஏ மாரியம்மா காளியம்மா, ஏ அட்டகாளி 8 பேரும் அவ ஆங்கார சருவத்தோடு அம்மா ஓங்கார ரூபத்தோடு அவ மஞ்ச நீர சேலக்காரி ஏ மாகாளி முத்தாரம்மா அவ ஆடி வார ஓடி வார ஓடி வார ஆதாளே
சத்தியான முத்தாரம்மா மாரியம்மா காளியம்மா காளி 8 பேரும் ஆங்கார ரூபத்தோடு ஓங்கார ரூபத்தோடு மஞ்ச நிற சேலக்காரி மாகாளி முத்தாரம்மா ஓடி வாரா ஓடி வாரா ஏ போட்டு வாரா ஓடி வாரா ஓடி வாரா
ஓடி வார ஓடி வார. அவன் அஞ்சு சடை கொஞ்சி வர என் அழகு சடை என் பருகி வர என் தாயான என் முத்தாரம்மா ஏ முப்பூடாதி என் மாரியம்மா என் கட்ட பேச்சு என் நெட்ட பேச்சு என் வன பேச்சு என் அம்பிகையா என் விளையாடி என் வாராள ஆடுவாளே பாடுவாளே பாடுவாளே ஆதாளே.
கொஞ்சே வர அழகு சட பருகி வர தாயான முத்தாரம்மா முப்போடாதே மாரியம்மா பேச்சு பேச்சு ஆமோ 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 பாடுவாளே பாடுவாளே ஏ போடுவாளே பாடுவாளே பாடுவாளே. What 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 what.
அவ வடக்க வந்து விழுந்த சட என் வடகடலும் என் நீராட என் தெக்க வந்து என் விழுந்த சட என் தென்கடலும் என் நீராட என் மேலு பக்கம் என் விழுந்த சட என் மேல்கடலும் என் நீராட என் கீழு பக்கம் என் விழுந்த சட என் கீழ்கடலும் என் நீராட உச்சியில விழுந்த சட என் முத்தாரம்மா உலக சக்தி உலகமெல்லாம்
விழுந்த சடை வடகடலும் நீராட வந்து விழுந்த சடை கடலும் நீராட மேலே வைப்போம் விழுந்த சடை மேற்கடலும் நீராட கீழே வைப்போம் விழுந்த சடை கீழ்கடலும் நீராட விழுந்த சடை முத்தாரம்மா உலக சக்தி நீராட விழுந்த சடை விழுந்த சடை அற அற அற
ஏ அஞ்சு சட காரியவா என் ஆதாளி என் போட்டு வாரா என் மை போல என் கண்ணழகான் என் மை போல என் கண்ணழகான் ஏ வீரவாளு என் கைபிடித்து என் விளையாடி என் வாராள என் அட்டங்காத என் சூரனத்தான் என் வதம் முடிக்க என் வந்தவளே என் தாயான என் முத்தாரம்மா 1008 சொருவக்காரி சொருவக்காரி ஆதாளே
மாரியவா ஆகாலே பாட்டுவாரா போல கண்ணழகா போல கண்ணழகா வீரவாளு கைவெடுத்து விளையாடி வாராளே தகாத பூரணத்தான் முடிக்க வந்தவளே தாயான தாரம்மா சுர்வகாரி சுர்வகாரி ஏ போட்டு வாரா சுர்வகாரி சுர்வகாரி
வாக்கு சொன்னா தப்பாது, என் வரம் கொடுத்தா என் பொய்யாது, என் வீட்டுக்குள்ள என் இருப்பவர என் வீதியில ஆட வைப்பா, என் அறக்குள்ள என் இருப்பவர ஏ சத்தியான என் முத்தாரம்மா என் அம்பலத்தில் என் ஆட்டிடுவா, என் தாயான ஏ முத்தாரம்மா என் அஞ்சு சட என் பருகி வர என் அழகு சட ஏ தான் கொலுங்க வாராள ஏ சத்தி கொண்ட ஏ முத்தாரம்மா ஊரெல்லாம் உந்தன் பேரு ஏ முத்தாரம்மா உலகமெல்லாம் உன் புகழாம்.
தப்பாது வரம் கொடுத்தா பொய்யாது வீட்டுக்குள்ள இருப்பவர வீதியில ஆட வப்பா அறக்குள்ள இருப்பவர தீயான தாரம்மா அம்பலத்தில் ஆட்டிடுவா தாயான தாரம்மா அஞ்சு சடை அருகி வர அழகு சடை தான் கொழுங்க ஆளாளு தீ கொண்ட தாரம்மா உந்தன் வேறு தாரம்மா ஆ உன் புகழா.
உந்தன் பேரு
உந்தன் பேரு உந்தன் பேரு. அவ கன்னிகளே வரவழப்பா, ஏ கல்யாணம் ஏ வரம் கொடுப்பா, ஏ இருசிகளை ஏ வரவழப்பா, ஏ இருசி பட்டம் ஏ நீக்குவாளா, ஏ மலடிகளை ஏ வலவரப்பா, ஏ மலட்டு பட்டம் ஏ நீக்குவாளாம், ஏ பிள்ளை இல்ல ஏ பேர்களுக்கு ஏ புள்ள வரம் ஏ கொடுப்பாளாம், ஏ மதளை இல்ல என் பேர்களுக்கு ஏ முத்தாரம்மா மதள வரம் ஏ கொடுப்பாளா.
வரவழைப்பா கல்யாணம் வரங்கொடுப்பா இருசிகால வரவழைப்பா இருசிப்பட்டோம் நீக்குவாளாம் மலடிகால வரவழைப்பா மலட்டுப்பட்டோம் நீக்குவாளாம் இல்லை இல்ல பேர்களுக்கு இல்லா வரும் கொடுப்பாளாம் முதல்ல இல்ல பேர்களுக்கு முத்தாரம்மா முதல்ல வரும் கொடுப்பாளா அப்போ நல்ல சடையழகு ஆயிரம் துருவக்காரு
அவ அப்பு நல்ல சடையழகி ஏ ஆயிர சொருவக்காரி ஆடி வார ஓடி வார ஓடி வார ஆதாளே ஓடியா ஓடியா
ஓடி வாரா ஓடி வாரா ஏ போட்டு வாரா ஓடி வாரா ஓடி வாரா.
ஓடி வாரா. ஏ சத்தி கொண்டு முத்தாரம்மா, ஏ பேச்சியம்மா, ஏ கட்ட பேச்சு, ஏ நெட்ட பேச்சு, ஏ காட்டுவன, ஏ பேச்சியவா, ஏ பிரம்ம வீடா பிறந்தவளே, ஏ பேராண்ட, ஏ ஈஸ்வரியா, ஏ விளையாடி, ஏ வாராள, ஏ ஆடி வாழாம் பாடுவாளா பாடுவாளா ஆதாளே.
முத்தாரம்மா பேச்சியம்மா கெட்டா பேச்சு நெட்டா பேச்சு காட்டுவனே பேச்சியாவா பிரம்மா பீடம் பிறந்தவாளே பேராண்ட ஈஸ்வரியா விளையாடி வாராளே பாடுவாரா பாடுவாரா ஏ போடுவாளா பாடுவாளா பாடுவாளா.
என் தாய் முத்தாரம்மா ஆடி பாடி அவையக்காடு போட்டு பிள்ளை இல்லா பேர்களுக்கு பிள்ளை வரங்களை கொடுத்து, மதலை இல்லா பேர்களுக்கு மதள வரங்களை கொடுத்து, நம்பி வந்த பேர்களை வாழையடி வாழையாக வாழ வைத்தோ அப்படி சீரும் சிறப்புமாக அம்மா கொலுவிருக்க நாமளை அழைத்து வந்த அனைவர்களுக்கும் நாமல் நன்றியை சொல்லிக்கொண்டு ஒரு சின்ன கும்மி பாட்டோட.
அம்மா சரி கொடுத்து அமையா கொலுவிருக்க. சரி. ஆ படி. ஆ.